Congratulation Raja.
Thank you.
கல்யாணம் எல்லாம் எப்படி நடந்துச்சு? ஜாம் ஜாம்னு நடந்துச்சா?
உன்ன மாதிரி ஒரு சிநேகிதன் யாரும் இல்லப்பா. இதே ஆபீஸ்ல பல வருஷமா ஒன்னா ஸ்டாஃபா வேலை செஞ்சிருக்கிறோம். உன் கல்யாணத்துக்கு ஒரு இன்விடேஷன் உண்டா?
ஒரு இன்விடேஷன் தனியா அடிக்க மாட்டாங்கப்பா, மொத்தமா தான் அடிப்பாங்க. அதுல ஒண்ணு அனுப்பியிருந்தா கூட நீங்க எல்லாம் பார்த்துட்டு காரி துப்பி இருப்பீங்க. நல்ல பாதாள பயிரி சினிமாவுக்கு நோட்டீஸ் அடிச்ச மாதிரி ரெண்டு சைட்லயும் கருடாழ்வார் படத்தை போட்டு அடிச்சிருந்தாருங்க. அதுவும் மஞ்ச கரல்ல. குடும்பம் ஆரம்பிக்கும் போதே மஞ்ச நோட்டீஸா? அடச்சே.
സാറേ, കല്യാണം എന്ന് പറഞ്ഞാൽ അത് പിന്നെ പിന്നെ നടന്നേ കാണണം. അത് ആരെ കൊണ്ട് തടുക്കാൻ കഴിയില്ല.
கல்யாணங்கிறது நம்மளா பண்ணிக்கிறது இல்ல சார், சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது.
என்ன அவங்களா பண்ணி வைக்கிறதா ஐயா? இதையே எத்தனை கதையிலேயே சொல்லுவீங்க? எங்க ஊரை வந்து பாத்துட்டீங்கன்னா தெரியும் சொர்க்கமா நரகமான்னு. கல்யாணம், பொண்டாட்டி, ச்சே.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
என்ன பொறுத்த வரைக்கும் இறைவன் வரம் கொடுக்கல, எங்க ஊர்ல இருக்கிற எழுபது பெரிய மனுஷனுக்கு சேர்ந்து செஞ்ச சதி.
அரே சாப், பாத் छोड़ो, शादी की பார்ட்டி கப் देने वाले हो?
பாத்தியா?
అవును సార్, మీరు పెళ్లికి పార్టీ ఎప్పుడు ఇస్తారు?
ஐயோ, கோரஸ் பண்ணாதீங்கப்பா. வர்ற வெள்ளிக்கிழமை ரிசப்ஷன் வச்சிருக்கேன், எல்லாரும் வந்து சேருங்க.
மாமா,
இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
வணக்கம். ஏ மாமா, வெள்ளைக்காரங்க எல்லாம் கூட உங்களுக்கு சிநேகிதமா மாமா?
ஆமா, வெள்ளைக்காரனுங்க, மஞ்சக்காரனுங்க, பச்சைக்காரனுங்க, கருப்புக்காரனுங்க, சிகப்புக்காரனுங்க எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ். டெல்லியில அப்படிதான்.
Is this original hair? என்னமோ கேக்குறாங்க.
நான் பதில் சொல்லிக்கிறேன். Yes, it is original hair, leave it. Ah, you take drinks.
உங்களுக்கு இந்த மாதிரி சிநேகிதருங்க எல்லாம் கூட இருக்காங்களா மாமா? அரைகுறை ஆடையை போட்டுக்கிட்டு ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியல.
என்ன சொல்ற? உங்ககிட்ட பேசுறது பொம்பளை தான், கிராப் வெட்டிருக்கா.
लड़की खूबसूरत है, जोड़ी बराबर है।
அச்சா அச்சா.
क्या हुआ?
ஐயோ, அட விடுங்கம்மா.
மத்ரோ.
ஏய், இப்ப எதுக்கு நீ அந்த பொம்பளை கட்டி பிடிச்சிட்டு?
மேகத்துல இருந்து வந்த நிலா மாதிரி லட்சணமா புடவை கட்டிட்டு வந்து இப்ப எனக்கு பொட்டு வச்சு விட்டது. இது பொம்பளையா இல்ல இப்ப வந்ததுங்களே அதுக்கு பொம்பளைங்களா?
ம், அந்த அம்மா மூஞ்சி உனக்கு நிலா மாதிரி தெரிஞ்சுதா? முதல்ல உன் கண்ணு கண்ணாடியை போடு.
மாமா, ஐயோ.
ஏய் லட்சுமி, நில்லு. இப்ப எதுக்காக நீ கத்துன?
அது பாருங்க மாமா, அந்த பொம்பளை சிகரெட் குடிக்குது.
நான் தான் சொன்னேனே, இது காஸ்மோபாலிட்டிக் சிட்டி, தலைநகரம். சிகரெட் பிடிப்பா, இதே பொம்பளை பிராந்தி விஸ்கி கூட அடிப்பா, சந்தர்ப்பம் கிடைச்சா கேபரே டான்ஸ் கூட ஆடுவா. அதனால அவங்கள தப்பா நினைச்ச சப்புன்னு அப்பி போடுவேன். இப்படி எல்லாம் நடக்கும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு ஒண்ண கட்டி வைங்கடான்னு சொன்னேன், கேட்டானுங்களா? எல்லாருமா சேர்ந்து என் தலையில கட்டி வச்சுட்டானுங்க. ஒவ்வொன்னுக்கு இவளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் எங்க நான் ஆபீஸ்க்கு போறேன்? இப்ப மட்டும் அவனுக்கு என் கையில கிடைச்சானுங்க அபிஷேகம் பண்ணி போடுவேன்.
கரண்டி கரண்டி. <laughs> தின்னு தொலை.
மிஸ்டர் ராஜா, ஸ்பூனால சாப்பிட்றத விட கையால சாப்பிட்றது ரொம்ப சுத்தம் நினைக்கிறாங்களா உங்க வைஃப்?
அது எப்படி?
ஸ்பூனை எல்லாரும் யூஸ் பண்றோம். அவ கைய அவளை தவிர வேற யாருமே யூஸ் பண்றது இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்?
ஓ ஐ சி.
அடியே, அது மட்டும் இல்ல, சாப்பிடும் போது விரலும் நகமும் ஆகாரத்துல பட்டு அது உள்ள போச்சுன்னா லாங் லைஃப், எந்த வியாதியும் வராதுன்னு கிராமத்தில் இருக்கிற ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் இவங்க தாத்தா சொன்னார்.
Her grandfather is a doctor.
S, ஆயுர்வேதாளம், அது ஆயுர்வேத டாக்டர். அடி உன்னால நானு.
ஏன் மிஸ்டர் ராஜா, உங்களுக்கு ஆயுர்வேதம் பிடிக்காதா?
ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்க ஒய்ஃப் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
சரிங்கப்பா. ஐஸ்கிரீம். சேச்சே, நேத்துக்கு டின்னர்ல இவளால எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம் பாத்தியா?
அதுக்கு நீங்க தான் காரணம்.
என்னது நான் காரணமா?
ஆமா, பார்ட்டி அட்டன் பண்ற பழக்க வழக்கம் இல்லாதவங்கள டின்னர்ல உட்கார வச்சது உங்க தப்பு தானே?
என் ஒய்ஃப் எப்படி இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் பார்ட்டியே வைக்க சொன்னானுங்க. வந்தானுங்க, பார்த்தானுங்க, அவனுக்கு வேலை முடிஞ்சு போச்சு, போயிட்டானுங்க.
கரண்டியில சாப்பிடுறது உங்க சொசைட்டியோட கல்ச்சர், கையால சாப்பிடுறது அவங்க பண்பாடு. இதை நீங்க அவங்களுக்கு புரிய வச்சிருக்கணும்.
என்னது புரிய வைக்கிறதா? நான் என்ன அவளுக்கு புருஷனா இல்ல எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாரா? ஒவ்வொன்னையும் புரிய வச்சிட்டு இருக்க முடியுமா? ஐயோ, புரியாத ஒருத்தியை என் தலையில கட்டி வாழ்க்கை பூரா போராட வச்சுட்டானுங்களே.
நாம ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு அமையலைன்னா நமக்கு அமையறத வச்சு நாம திருப்தி அடையணும்.
சுத்தம்
ஏன் இவ்வளவு நேரம்?
எல்லாம் ஆபீஸ் வேலை தான். இவ்வளவு நேரம் கழிச்சு வருவேன், இன்னும் நேரம் கழிச்சு வருவேன், ரொம்ப லேட்டா கூட வருவேன், ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு கூட வருவேன். அதையெல்லாம் நீ கேட்க கூடாது. ஆமா, டெல்லி வாழ்க்கை எப்படி பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கு? ஆத்த காணோம், வயலை காணோம், வரப்ப காணோம், தோப்ப காணோம், தரவ காணோம், என்ன ஊரோ தெரியல.
உனக்காக நடு வீட்டுல வாய்க்கால் வரப்புமா வெட்டி வைக்க முடியும்?
எதை பார்த்தாலும் ஹிந்திலேயே வித்துட்டு போறாங்க, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. அடப்பட்ட கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதா இருக்கு.
நீ ஏன் வாங்குற? ஏதாவது வேணும்னா பேர கிட்ட சொல்ல, அவன் வாங்கி தருவான்.
அவங்க ரெண்டு பேரும் சொன்ன விலைக்கே வாங்குறாங்க, குறைச்சு வாங்க மாட்டேங்கிறாங்க.
குறைச்சுன்னா எப்படி? லொல் லொல் நாய் மாதிரியா? உன் கூட பெரிய பிரச்சனையா போச்சே.
உதவிக்கு ஊர்ல இருந்து யாரையாவது கொண்டு வந்து வச்சுக்கலாம்னு பார்த்தா நீங்க அதையும் வேணாங்கிறீங்க.
ஆமா, உங்க அப்பா பிஏ, உங்க தாத்தா எம்ஏ, கொண்டு வந்து விட்டா டெல்லி இங்கிலீஷ்லயே கலக்கி போடுவாங்க. ஐயோ, சரி டின்னர் ரெடியா? ஐயோ, சோறுமா திங்கிறது தயார் பண்ணிட்டியா? ஆ வா கொட்டிக்கலாம். ஏய், என்னடி அது பண்ணக்காரன் கொட்டுற மாதிரி கொட்டுற? உங்க ஊர் ஞாபகம் வந்துருச்சா?
கோமா
சந்தோஷம் தான். இப்ப எதுக்கு நீ காலை பிடிக்கிற?
உங்களுக்கு உடம்பு வலிக்கும்ல?
டெல்லியில் நான் என்ன கிணறா வெட்டுறேன்?
இல்ல, புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்தா கால் அமுக்கி விடணும்னு மங்களம், பாக்கியம், சரோஜா, மீனா, மாலா எல்லாரும் எனக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க.
அவனுக்கு புருஷனுக்கெல்லாம் ட்ரங்க் ரோட் இருக்கிற மரத்தை சர்க்காருக்கு தெரியாம வெட்டி தோல்லையே சுமந்துட்டு போய் விப்பானுங்க. போலீஸ பார்த்துட்டா அங்கேயே போட்டு கால் தெறிக்க ஓடுவானுங்க. அவனுக்கு கால் வரைக்கும் புடிச்சு விட வேண்டியதான். நான் முழு நேரம் ஏசி ரூம் இருந்துட்டு வர்றேன். எனக்கு ஒண்ணு காலெல்லாம் வலிக்காது, இந்த பழக்கமெல்லாம் பிடிக்காது. பேசாம படே. ஏய், என்ன பாக்குற?
இது என்ன மாமா புள்ளி இல்லாத பூக்கோலம் போல இருக்கு?
பூக்கோலமா? பூகோளம்.
பூக்கோலமா அப்படின்னா என்ன மாமா? சின்ன பசங்க எழுத தெரியாம ஸ்லேட் பலகையில இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு.
பேஷ், இதுல உபமானம் வேறயா? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னை என் தலையில கட்டினானுங்க பாரு, அவனுங்களை சொல்லணும். இது நம்ம தேச படம், இந்தியா மேப்.
நம்ம தேச படமா?
ஆமா, பின்ன சூட வாங்கி அடைச்சு சத்தியம் பண்ண சொல்றியா?
நெசமாவா? ஏ மாமா, நம்ம நாட்டுல ஓடுற அத்தனை ஆறு மலையும் இந்த கோட்டுக்குள்ளேயே இருக்கு. அப்படின்னா நம்ம ஊரு எங்க மாமா இருக்கு?
ஆமா, நம்ம ஊர் ஜெனிவா, உலக சமாதானத்தை பத்தி பேசுற இடம். மேப்ல அவசியம் குறிப்பிட வேண்டியதுதான்.
இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா?
ஐயோ, விடமாட்டா போல் இருக்கே. அநேகமா நம்ம ஊர் இந்த இடத்துல இருக்கலாம்.
அப்பனா இங்க இருந்து நம்ம ஊருக்கு போய் காட்டுட்டா?
முதல்ல அதை செய்யுமா.
இது வந்துட்டேனே.
ஆஹா, ஒரு அமைப்பு பாத்தியா நமக்கு? அப்படியே இருமா. இவளை எதுல சேர்க்கறது?
ஆஹா, இப்ப எப்படி இருக்க தெரியுமா?
கும்பாபிஷேகம் பண்ண அங்காளம்ம மாதிரி இருக்கேனா?
இல்ல, பாரத மாதா மாதிரி இருக்க.
பாரத மாதானா யாரு மாமா?
பாரத மாதான்னா யாரா? அட கடவுளே!